அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணி கட்சிகளினுடைய தொகுதி உடன்பாடு. NDA கூட்டணியில் அதிமுக தமிழகத்தில் தலைமை வகிக்கிறது. இந்தியா முழுக்க பாஜக தலைமை வகித்தாலும் கூட தமிழகத்தில் அதிமுக தான் பெரிய கட்சி என்பதனால் அதிமுகவிற்கு அந்த இடம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த கூட்டணியில் மிகப்பெரிய கட்சிகளாக இடம்பெற்றிருப்பது அதிமுக, பாஜக, பாமகவின் anpumani அணி. மேலும் இந்த கூட்டணிக்கான தொகுதி உடன்பாடு நிறைவு பெற்றுவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுக 180 இடங்களில் போட்டியிட ஆரம்பத்தில் திட்டமிட்டிருந்தது. பாஜக, பாமகவிற்கு தலா 23 தொகுதிகளையும், அமமுக, தேமுதிகவிற்கு தலா 6 தொகுதிகளையும், ops மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு தலா 3 தொகுதிகளையும், ijk, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகளுக்கு அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட அதிமுக போட்டியிடும் தொகுதிகளில் உள் ஒதுக்கீடாக வழங்கப்படும் என்றும் ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பாஜக அதனை ஒப்புக்கொள்ளாமல் எங்களுக்கு 56 தொகுதிகள் வேண்டும் என ஒரு லிஸ்டை அளித்திருப்பதாகவும், இந்த 56 தொகுதிகளில் நாங்கள் போட்டியிட உள்ளோம். மேலும் எங்களை நம்பி இத்தனை நாள் வரையிலும் எங்களோடு கூட்டணியில் பயணிக்கக்கூடிய ijk, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகளுக்கு நாங்களே தொகுதிகளை ஒதுக்கிக் கொள்ளுகிறோம். அதேபோன்று ops, ttv Dinakaran மற்றும் சசிகலா போன்றோர்களையும் நாங்கள் இந்த கூட்டணிக்கு கொண்டு வர உள்ளோம். அவர்களுக்கும் உள் ஒதுக்கீடாக கொடுத்து கொள்வோம். மேலும் தேமுதிகவையும் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். மேலும் ttv Dinakaran அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நான் இந்த கூட்டணியிலேயே இருக்க மாட்டேன் என வெளியேறினார். தற்பொழுது அவரையும் பேசி சமாதானம் செய்து கூட்டணிக்கு கொண்டு வந்து விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அவர் அதிமுகவோடு நேரடியாக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை. அதற்கு பதிலாக பாஜகவோடு தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார். ஆரம்பத்தில் 6 தொகுதிகளை அவருக்கு ஒதுக்கியிருந்தார்கள். தற்பொழுது 7 தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கும் ஒப்புக்கொண்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆரம்பத்தில் 23 தொகுதிகள், அது ராமதாஸ், anpumani என்ற இருவரும் சேர்ந்து என்று சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் ராமதாஸ் இந்த கூட்டணி உடன்பாட்டை ஏற்றுக்கொள்ளாததால் தற்பொழுது anpumani அணிக்கு 17 MLA சீட்டுகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்கியிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று ஓபிஎஸ்ஐயும் கூட்டணிக்கு கொண்டு வர பாஜக தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. ops அணிக்கு 10 தொகுதிகளை வழங்க வேண்டும் என ops தரப்பு கேட்டு வருவதாகவும், அதற்கு பாஜக தரப்பு 10 தொகுதிகளை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஆனால் நீங்கள் அந்த 10 தொகுதிகளிலும் பாஜகவினுடைய தாமரை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என நிர்பந்தித்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் ஓபிஎஸ்க்கு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதிமுகவில் உங்களை இணைக்க வேண்டும் என எத்தனை நாட்களாக போராடி வந்தீர்கள், எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டார். மேலும் நமக்கு மூன்றே மூன்று தொகுதிகள் என கூறி நம்மை அசிங்கப்படுத்தினார்கள். அப்படி இருக்கும்பொழுது அவர்களோடு நாம் கூட்டணி அமைக்கக்கூடாது என ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் 95% பேர் கூறி வருகிறார்கள். மேலும் நம்மை மதிக்காத எடப்பாடி பழனிசாமியை நாம் எதற்காக முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இவை ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் 95% நிர்வாகிகள் தவெகவோடு தான் கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். 5% நிர்வாகிகள் மட்டுமே நாம் திமுகவோடு கூட்டணிக்கு செல்வோம், அதுதான் நமக்கு பாதுகாப்பானது என்று கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் திமுகவோ ops தரப்புக்கு 3 தொகுதிகளை மட்டுமே தரும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதே போன்றுதான் அதிமுகவும் ஆரம்பத்தில் கூறினார்கள். இதனால் ops தரப்பு தவெகவிற்கு செல்வதா என்ற மனநிலையில் இருக்கும் பொழுதுதான் பாஜக அவரை அணுகி உங்களுக்கு 10 தொகுதிகளை தருகிறோம், அதே சமயத்தில் நீங்கள் தவெகவோடு கூட்டணி அமைக்கக்கூடாது, தாமரை சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என பல்வேறு நிபந்தனைகளை விதித்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. நேற்று ops தை மாதம் முடிவதற்குள்ளாக எனது பதிலை அளிக்கிறேன் என குறிப்பிட்டிருந்தாலும் கூட தற்பொழுது வரையிலும் ops முடிவெடுக்க முடியாமல் திணறி வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ops அணியில் இருந்த பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் தொடர்ந்து மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகிறார்கள். அதற்கு காரணம் ops கடந்த 4 ஆண்டுகளாக தெள்ள தெளிவான எந்த முடிவையும் எடுக்காமல் இருந்து வருகிறார். அவரை நம்பி எங்களது அரசியல் எதிர்காலத்தை தொலைத்து கொள்ள நாங்கள் விரும்பவில்லை என கூறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இது ஓபிஎஸ்க்கு மேலும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாதத்திற்குள்ளாக அவரது முடிவை அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.